November மாதம் இரண்டாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். எங்களை அதிகமாய் நேசிக்கும் அன்பு தந்தையே, அப்பா பிதாவே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் தகப்பனே, உம்மை ஆராதிக்கிறோம் தகப்பனே, உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம், உம்மை ஆராதிக்கிறோம். உமக்கு நன்றி இருந்த ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம் அப்பா. இந்த நேரத்திற்காக உமக்கு நன்றி அப்பா, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி தகப்பனே. இந்த நாளின் எல்லா தேவைகளையும் சந்தித்தவரே உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. எங்கள் போக்கிலும் வரத்தில் எங்களோடு கூட இருந்தவரே, இந்த புதிய வாரத்தை எங்களுக்காக கட்டளையிட்டவரே உம்மை ஆராதிக்கிறோம் தகப்பனே. கடந்த நாட்கள் முழுவதும் உம்முடைய கண்ணின் கருமணி போல எங்களை பாதுகாத்தவரே, உன்னை தொடுகிறவன் என் கண்மணியை தொடுகிறான் என்ற உம்மை வார்த்தைக்கு ஏற்ப தகப்பனே ராஜா, எங்களை ஒவ்வொரு நொடி பொழுதும் தகப்பனே உம்முடைய கண்ணின் கருமணி போல உம்முடைய செட்டை நிழலுக்குள்ளே அப்பா எங்களுடைய முன்னும் பின்னும் உம்முடைய வானத்துக்குள்ளே அனுப்பி எங்களை பாதுகாத்தீரப்பா. உமக்கு நன்றியப்பா, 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 நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே. ஹாலே லூயா, ஹாலே லூயா. ஆராதனை, ஆராதனை, ஆராதனை. ஆபிரகாமின் தேவனே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், ஈசாக்கின் தேவனே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், யாக்கோபின் தேவனே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், இஸ்ரவேலின் தேவனே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. நீர் பரிசுத்தர், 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 நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர், எங்களோடு கூட இருக்கிறவரே உம்மை ஆராதிக்கிறோம் தகப்பனே ராஜா. தாவீதின் திறவுகோலை உடையவரே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். ஒருவரும் பூட்டக்கூடாதபடி திறக்கிறவர், ஒருவரும் திறக்கக்கூடாதபடி பூட்டுகிறவருமாய் இருக்கிறவரே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. எங்களுடைய எல்லா ஆசீர்வாதங்களும் எங்களுக்காக பெற்றுக் கொடுக்கிறவரே உம்மை ஆராதிக்கிறோம் தகப்பனே. நன்றியப்பா, நன்றியப்பா, நன்றியப்பா. உன்னை ஆசீர்வாதமாய் வைப்பேன் என்றவரே உம்மை ஆராதிக்கிறோம் தகப்பனே ராஜா. நன்றியப்பா, நன்றியப்பா, நன்றியப்பா. உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிற எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும் என்றவரே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் தகப்பனே. எங்கள் கால் கல்லில் மோதாதபடி எங்களை பாதுகாக்கிறவரே உம்மை ஆராதிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம் அப்பா. அப்படி திருச்சிலுவை உற்று பார்க்கிறோம் தகப்பனே ராஜா. ஒவ்வொரு நாளும் உம்முடைய உடலையும் ரத்தத்தையும் எங்களுக்காக அப்பா பலியாக கொடுக்கிறவரே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் தகப்பனே ராஜா. நீ செய்த எல்லா வல்ல செயல்களுக்காக உம்மை ஆராதிக்கிறோம். மரணத்தை ஜெயித்தவரே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் தகப்பனே. எங்கள் வீட்டை சுற்றி நம்முடைய அக்கினி கோட்டைக்குள்ள ரத்த கோட்டைக்குள்ள எங்களை மூடி மறைத்து பாதுகாக்கிறவரே உம்மை ஆராதிக்கிறோம் அப்பா. அப்பா நன்றி, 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 நன்றி தகப்பனே ராஜா. அப்பா நன்றி தகப்பனே, நன்றி அப்பா. ஒளி ஒளிமயமானவரே உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. ஒளியானவரே, சத்தியமானவரே, ஜீவனானவரே, இருளையெல்லாம் வெளிச்சமாக்குகிறவரே அப்பா, இறந்தோரை உயிர் பெற செய்கிறவரே உம்மை ஆராதிக்கிறோம் தகப்பனே ராஜா. அப்பா விண்ணகம் எங்கள் தாய்நாடு என்றவரை உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் தகப்பனே ராஜா. நன்றி அப்பா. இன்றைய தினத்திலே கூட தகப்பனே ராஜா, இறந்தோர் நாளை கொண்டாடுகிற இந்த நாளிலே தகப்பனே ராஜா, அப்பா எங்கள் குடும்பங்களிலே அப்பா, எங்களுடைய தேசத்திலே, எங்களுடைய திருச்சபையிலே அப்பா, எங்கள் வீட்டை சுற்றில இறந்து போன ஒவ்வொரு ஆத்துமாக்களையும் உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே ராஜா. அப்பா இந்த உலக வாழ்க்கையில செய்த எல்லா குற்றம் குறைகளையும் அப்பா நீர் மன்னித்து உம்முடைய பரலோக ராஜ்யத்தில் சேர்த்து கொள்ளுங்க தகப்பனே ராஜா. அப்பா உம்முடைய பரலோகத்தில் உம்மை போற்று, உம்மை புகழ், உம்மை ஆராதிக்கும் அப்பா அவர்களை பெயர் சொல்லி அழைத்துக் கொள்ளுங்க தகப்பனே ராஜா. அப்பா நன்றி இயேசுவே, நன்றி அப்பா. மனித பலவீனர்கள் தகப்பனே ராஜா, தெரியாமலோ அப்பா தெரிந்தோ தெரியாமலோ செய்த இவ்வுலக பிரமாண காரியங்கள் அப்பா என் உற்றார் உறவுகள் அப்பா என் உடன் பிறந்தவர்கள் தகப்பனே, என்னுடைய திருச்சபையில் இருக்கிற ஒவ்வொருவரும் செய்த எல்லா குற்றம் குறைகளையும் தகப்பனே மன்னிங்க, மன்னிங்க, மன்னிங்க தகப்பனே. ஹாலே லூயா, ஹாலே லூயா. நன்றியப்பா, நன்றியப்பா. அப்பா நாங்கள் கிறிஸ்தவர்களாய் இருக்கிற நாங்கள் தகப்பனே ராஜா, ஏதோ தகப்பனே கல்லறை திருநாள் வந்தது, ஏதோ ஒரு வருடம் ஒரு நாள் மட்டும் இறந்தவர்களுக்காக திருப்பலி வைத்துவிட்டு கல்லறைகளுக்கு மாலையும் தூபம் காட்டி ஒரு சொட்டு கண்ணீர் வடித்து விட்டு அப்பா நினைவை கொண்டாடி விட்டு மட்டும் திருப்தி அடைமான வாழ்க்கையான அப்பா ஒரு பழக்கத்தை வைத்து கொள்ளாமல் தகப்பனே ராஜா, வேறுபாடான முறையில் அப்பா நாங்கள் இறந்தவர்களின் நினைவை கொண்டாட அப்பா எங்களை எங்களை பயன்படுத்துங்க தகப்பனே ராஜா. அவர்கள் நினைவு கூறும் வகையில் தகப்பனே, அவர்கள் இறந்தவர்கள் தகப்பனே, இறந்தவர்கள் உயிரோடு இருந்தபோது இந்த மண்ணில் செய்த ஒவ்வொரு மிகப்பெரிய காரியங்களை நினைத்து அவர்களைப் போல தகப்பனே அவர்கள் நல்லதை செய்தது நாங்கள் பற்றி கொண்டு அவர்களைப் போல தகப்பனே நல்லவர்களாக வாழ்க அப்பா எங்களுக்கு ஒரு முன்மாதிரியாக இருந்தவர்களைப் போல தகப்பனே நாங்களும் வாழ அப்பா எங்களுக்கு தகப்பனே ஞானத்தை கொடுங்க, ஞானத்தை கொடுங்க தகப்பனே ராஜா. நன்றியப்பா, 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 நன்றி இயேசுவே. ஹாலே லூயா, ஹாலே லூயா. தகப்பனே எங்களை நிரப்புங்க தகப்பனே ராஜா, எங்கள் குடும்பங்களை நிரப்புங்க தகப்பனே ராஜா. நன்றியப்பா அப்பா, நன்றி, நன்றி, நன்றி இயேசுவே, இயேசுவே. ஆவியானவரே, அக்கினிமயமானவரே, ஜோதிமயமானவரே, ஞானத்தை கொடுக்கிறவரே, பாவங்களை மன்னிக்கிறவரே அப்பா நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே. அற்புதங்களை அதிசயங்கள் குடும்பங்களை செய்யுங்க தகப்பனே ராஜா. அப்பா எங்களை புதிய புதிய மனிதர்களை ஆக்குங்க தகப்பனே ராஜா. பிறப்பு என்பது ஒன்று இருந்தால் இறப்பு என்பது கண்டிப்பாய் உண்டு என்பதை நாங்கள் உணர்கிறோம் தகப்பனே ராஜா. இந்த உலக பிரமாணங்கள் எங்களுக்கு வேணாம் ஆண்டவரே. அப்பா இறக்கும் போது எதையும் கொண்டு செல்வது போ கொண்டு செல்ல போவதில்லை தகப்பனே ராஜா. அதை நாங்கள் உணர தகப்பனே எங்களுக்கு ஆவியின் அக்கினி அபிஷேக வல்லமையை கொடுங்க தகப்பனே ராஜா. அம்மா பரலோகத்திலே பரலோகத்திலே தகப்பனே நாங்கள் செல்வத்தை சேர்க்க அப்பா எங்களுக்கு ஞானத்தை கொடுங்க தகப்பனே ராஜா. நல்ல வாழ்க்கை வாழ, உமக்கு உகந்த வாழ்வு வாழ, பிறருக்கு முன்மாதிரியான வாழ்வு வாழ, உம்மை போல பரிசுத்தமாய் வாழ எங்களை பரிசுத்தப்படுத்துங்க அப்பா. நம் வாழ்வும் இறப்பும் பலருக்கு வாழ்வு கொடுக்க வேண்டும். மனித வாழ்வு கடவுளால் கொடுக்கப்பட்ட ஒரு மாபெரும் கொடை என்பதை நாங்கள் சரியாக புரிந்து கொள்ள அப்பா நன்றி அப்பா. எங்களை ஆசீர்வதிங்க தகப்பனே, எங்களை ஆசீர்வதிங்க அப்பா. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி இயேசுவே. இறப்பு என்ற பெயரில் இழந்தாலும் இயேசுவின் தோழமையில் உயிர்ப்பில் பங்கு கொள்கிறோம் என்ற அப்பா இன்ற இறைவார்த்தைக்கு தகுந்தபடி எப்பா நாங்கள் வாழ எங்கள் வாழ்க்கையை ஆசீர்வதிங்க தகப்பனே ராஜா. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே. விசுவாச வாழ்வில் மரணம் வித்தியாசமாக தோன்றினாலும் இயேசுவின் மரணம் உயிர்ப்பு சொல்லி தரும் பாடம். நாமும் மரிப்போம், இயேசுவை போல் கடவுள் துணையால் உயிர்ப்போம், நல்வாழ்வில் பரிசை பெறுவோம், வாழ்வின் நாயகனோடு இணைவோம் தகப்பனே ராஜா. அப்பா நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா இயேசுவே நன்றி, ஆவியானவரே நன்றி. கிறிஸ்து உயிருடன் எழுப்பப்படவில்லை என்றால் நாங்கள் பறைசாற்றிய நற்செய்தியும் நீதி நீங்கள் கொண்டிருக்கிற நம்பிக்கையும் பொருளற்றதாயிருக்கும் என்று ஒன்று கொரிந்தியர் பதினைந்து பதினான்கிலே நாங்கள் படிக்கிறோமே தகப்பனே. அப்பா இந்த வசனத்தின்படியாய் தகப்பனே நாங்கள் வாழ்க்கையிலே வாழ பிறருக்கு முன்மாதிரியான வாழ்வு தகப்பனே எங்களை பார்ப்போல் ஆண்டவரே இவன் ஒரு கிறிஸ்துவன் கிறிஸ்தவன் என்று அப்பா உம்மை பிரதிபலிக்கிற வாழ்வாக எங்கள் வாழ்க்கை மாற அப்பா எங்கள் குடும்பங்களை ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே, ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிற தகப்பனே, எங்களுடைய பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிற தகப்பனே ராஜா, என் உற்றார் உறவுகளை ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே ராஜா. நோயால் உள்ள ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. நோயிலிருந்து விடுதலை கொடுங்க தகப்பனே ராஜா. திருமணமாக ஆளுக்கு நல்ல திருமணத்தை கொடுங்க, எல்லாருக்கும் நல்ல வேலை வாய்ப்பு கொடுங்க தகப்பனே ராஜா. யாருக்கெல்லாம் என்னென்ன தேவைகள் தேவைப்படுது ஒவ்வொருடைய தேவை நம்முடைய கரங்களை ஒப்பு கொடுங்க அப்பா. ஆசீர்வதிங்க அப்பா, ஆசீர்வதிங்க தகப்பனே. உமக்கு தெரியும் தகப்பனே, எல்லாருடைய தேவைகளையும் கண்ணீர்களையும் காயங்களையும் நீர் அறிந்திருக்கிற தேவனாயிருக்கிறீர் அப்பா. காயங்களுக்கு மருந்து போடுகிறவர் நீர் தகப்பனே ராஜா. கட்டுகளை உடைக்கிறவர் நீர், நுகத்தடிகளை முறிக்கிறவர் நீர் அப்பா. எல்லாவித சமாதானத்தின் சந்தோஷத்தை எங்களை நிரப்புகிறதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. இந்த இரவு முழுவதும் அப்பா எங்கள் ஒவ்வொருவருக்கும் நல்ல உறக்கத்தை கொடுங்க தகப்பனே ராஜா. நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே. ஆவியானவரே, எங்கள் வீட்டை சுற்றிலுமாக இயேசுவின் ரத்தத்தால முத்திரிடுகிற ஆண்டவரே. சத்துருக்கு எங்கள் குடும்பத்தின் மீது அதிகாரம் இல்லை ஆண்டவரே. எந்த ஒரு கெட்ட சொப்பனங்களை நெருங்கக்கூடாது அப்பா. நல்லதொரு உறக்கத்தை கொடுங்க தகப்பனே ராஜா. எத்தனையோ பேர் தகப்பனை உறக்கம் வராமல் அப்பா நாளைய பொழுது என்ன ஆகுமோ என்று தகப்பனை பலவித கண்ணீர்களால வேதனைகளாக அப்பா கண்ணீரோடு வேதனைகளோடு இருக்கிற ஒவ்வொருவரையும் ஒவ்வொருவரையும் தகப்பனை கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. நீர் என் தேவனை தேற்றரவாளன் தகப்பனே ராஜா. என் தேவனால் மாத்திரம் ஆறுதல் அளிக்க முடியும் தகப்பனே ராஜா. எல்லாவற்றையும் மாற்றக்கூடிகிறவர் நீர் தகப்பனை, மாறாதவர்களை மாற்றுகிறவர் அப்பா நீர். எல்ஷடாய் சர்வ வல்லமையுள்ள தேவன் தகப்பனே ராஜா. ஒரு வார்த்தை சொல்லி ஒவ்வொருடைய காயங்களை நீர் ஆற்றுங்க தகப்பனே ராஜா. நீர் பேசுகிற தேவன் தகப்பனே, என் தேவன் பேசுகிற தேவன், வார்த்தையால பேசுகிற தேவன் ஆண்டவர். ஒவ்வொரு கூட இடைப்படுங்க தகப்பனே ராஜா. காயங்களை எல்லாம் ஆற்றுங்க தகப்பனே ராஜா. ஒவ்வொரு முதியோரையும் ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே. இளையோர் இளம் பெண்களை ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே. போதைக்கு அடிமையா இருக்கிற ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே ராஜா. படிக்கின்ற பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே ராஜா. எல்லாவற்றையும் நீங்கள் பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க அப்பா. எல்லா துதிகள் மகிமையும் என் அப்பாவுக்கு இயேசுவுக்கு செலுத்துகிறோம் ஆண்டவர். இயேசு எங்கள் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைகளுக்கு உட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசீர் பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர் பெற்றவரே. புனித மரியே இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும் அம்மா. ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன், ஆமேன், ஆமேன்.